எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோக தசை நடப்பில் இருந்தால் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன் நடக்கும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சிம்ம லக்னத்திற்கு பொதுவாக எந்த லக்னமாக இருந்தாலும் ஒன்று ஐந்து ஒன்பது கூடியவர், ஒன்று லக்னாதிபதி, ஐந்து பூர்வ புண்ணியாதிபதி, ஒம்பது பாக்கியாதிபதி. இவர்களுடைய தசை என்பது சிறப்பான நன்மைகளையும் நல்ல பலன்களையும் யோக அமைப்புகளையும் தரக்கூடியதாக இருக்கும். இவர்கள் வந்து பிறவிகளையே கொடுத்து வைத்தவர்களாக இந்த ஒன்று ஐந்து ஒன்பது வலு பெற்றவர்கள். இந்த மூன்றும் வலு பெற்றவர்கள் உன்னதமான பிறவி, இரண்டு வலு பெற்றவர்கள் ஓரளவுக்கு சமாளித்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, ஒன்று மட்டும் வலு பெற்றவர்கள் துணிமணி சாப்பாடு இது போன்ற அமைப்புகளில் குறையில்லாத ஒரு அமைப்பை உடையவர்களாக இருக்கும். மூன்றும் வலுவில்லாதவர்கள் வாழ்க்கை போராட்டத்தனமான ஒரு அமைப்பை தரும். அந்த வகையில் இந்த மூன்றும் வலுவாக இருக்க வேண்டும். இது இந்த தசையானது பருவத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பில் அவர்களுக்கு சிறப்பான நன்மைகள் நடைபெறும். அதே போல் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு அணி லக்னத்தை சேர்ந்த நண்பர்களாக வருவார்கள். இவர்களுடைய தசையும் இவர்கள் கெட்டிருந்தாலும் கூட இவர்களுடைய தசை மோசமான ஒரு அமைப்பை தராது, ஒரு நல்ல ஒரு அமைப்பை தரும். எதிரிகளுடைய தசை தான் சிம்ம லக்னம். இப்போ எதிரிகள் என்பது சனி, ராகு, இவர்கள் இவர்களுடைய தசை வரும் பட்சத்தில் கெடுதலான பலன்கள் இருக்கும். அதே போல் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு, செவ்வாய், சூரியன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் இவர்கள் எல்லாமே வந்து நண்பர்கள். கேது ஒரு நடுத்தரமான பலனை தரக்கூடியவராக அமைவார். அந்த வகையில் இவர்களுடைய தசை என்பது பருவத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பில் நல்ல ஒரு பலனை தரும். இதில் வந்து குரு ஐந்துக்குடையவரும் எட்டுக்குடையவராக வருவார். அதே போல் இங்கே செவ்வாய் நாலுக்குடையவராகவும் பாக்கியாதிபதியாகவும் வருவார். அதே போல் இங்கே புதன் இரண்டு பதினொன்றுக்குடையவராக வருவார். நெருங்கிய நண்பர் புதன் என்பதனால் இந்த வீடுகளில் அமரும் பட்சத்தில், சூரியன் இரண்டு பதினொன்றாம் இடங்களில் அமரும் பட்சத்தில் இவர்கள் நல்ல உயர்வான ஒரு அமைப்பை பெறுவார்கள். அதே போல் சந்திரன் வளர்ப்பிறை சந்திரனாக இருந்தாலும் இது பன்னெண்டாம் இடம், இது சிறப்பான இடம். பன்னெண்டில் மறைவது இல்லைனாலும் கூட இங்கே சந்திரனுடைய தசா அமைப்புகள், சந்திரன் பன்னெண்டாம் இடத்து வேலையை வெளிநாடு வெளிமாநிலம் இது போன்ற சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சந்திரன் நல்ல அமைப்பில் இருக்கும்போது இவர்களுக்கு சிறப்பான நன்மையை தரக்கூடிய வகையில் அமையும். அதுபோல் சூரிய தசையானது ஆறு வருடம், இந்த சூரிய தசை ஆறு வருடம் நடப்பில் இருக்கும் பொழுது உயர் பதவிகள் இவர்கள் பிறவியிலே அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். அதே போல் அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் யோகமான ஒரு அமைப்பை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். தகப்பன் வழி உறவுகள் மூலயமாக நன்மைகள் அடையக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர் வந்து சூரியன் இங்கே சிம்மத்தில் ஆட்சி பலமும் பத்தாம் இடம் மேசத்தில் உச்ச பலமும் அதே போல் இங்கே மூன்றாம் இடத்தில் நிஸ்பலமும் அடைவார். அதே போல் ஐந்தாம் இடத்துல நட்பு வலுவும் எட்டாம் இடத்துல நட்பு வலுவும் பெறுவார். இங்கே ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனால் சிறப்பான நன்மைகள் குருவின் நிலைமையை பொறுத்து குருவின் பார்வை பெற்றிருந்தால் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஐந்தில் பா அரை பாவரான சூரியன் இருப்பது அவ்வளவு சிறப்பு என்றாலும் இல்லை என்றாலும் கூட இவர் யோகசாலியாக இவருக்கு அது எது அதிர்ஷ்டம் புரிந்த ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கக்கூடியவராக இருப்பார். அதே போல் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் திடீர் அமைப்புகள் இருக்கும். ஒரு இருபது சதவீதம் ஒரு தீமையான பலன்கள் இருந்தாலும் கூட எண்பது சதவீதம் நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடியவராக இந்த இடங்களில் அமர்ந்தாலும் திடீர் அதிர்ஷ்டம், பங்கு சந்தை, லாட்ரி இது போன்ற அமைப்புகளில் ஒரு நல்ல ஒரு அமைப்பை பெறக்கூடியவராகவும் இருக்கக்கூடியவராக இருப்பார். அதே போல் இங்கே சிம்ம லக்னத்தில் புதன் தசையானது புதன் தசை பதினேழு வருடங்கள் இரண்டு பதினோருக்குடையவராக குடும்பாதிபதி மற்றும் லாபாதிபதியாக இந்த புதன் வருவார். இரண்டாம் இடத்தில் உச்சம் மற்றும் ஆட்சி நிலையும் பதினோராம் இடத்தில் ஆட்சி பலமும் பெறக்கூடிய இந்த புதன் பதினேழு வருடங்கள் தன் தசா அமைப்பு இருக்கும். இந்த இரண்டு அமை இடங்களிலும் இங்கே சிம்ம லக்னத்தில் அமரும் பட்சத்தில் இவர்கள் குடும்பம், வருமானம், லாப உயர்வு இது போன்ற அமைப்புகளில் வலுப்பெற்றவரால் மூத்தவர்களுடைய உதவி கிடைக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். அதனால் புதன் திசையானது பதினேழு வருடங்களும் சிறப்பான ஒரு அம்சம். அதே போல் எட்டாம் இடத்தில் நீச்ச பலமும் அடைவார். அதே போல் இங்கே கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய புதனாலும் கூட புத்தி கூர்மை உடையவர்களாகவும் இவர்களுடைய பார்ட்னர்ஷிப், அதாவது புதன் இங்கே ஏழாம் இடத்தில் அமரும் பட்சத்தில் இவர்களுடைய மனைவி, நண்பர்கள் இது போன்ற அமைப்புகளில் இவர்களுக்கு உறுதுணையாகவும் நல்ல ஒரு விஷயத்தை சொல்லி உயர்த்தக்கூடியவர்களாகவும் அமைவார்கள். அதே போல் சனியின் நிலைமையை பொறுத்து இங்கே பார்த்தீங்கன்னா குடும்பாதிபதியும் லாபாதிபதியுமான புதன் உங்களுடைய லக்னத்திலே அமரும் பட்சத்திலும் சிறப்பான ஒரு அமைப்பு தான். குடும்பத்தினாலையும் அதே போல் உங்களுடைய மூத்தவர் வகையிலும் அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. அதே போல் குரு ஐந்தாம் இடத்தில் அமைய பெற்றிருந்தால் ஒன்பதாம் பார்வையாக உங்களை லக்னத்தை பார்த்து சிறப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் குருவும் சூரியனும் இணைவு பெற்றாலோ பார்வை செய்தாலும் சிவராஜ்ய யோகம் என்ற அமைப்பில் சிறப்பான ஒரு நல்ல பலனை அடையக்கூடியவர்களாகவும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பீர்கள். அதே போல் இங்கே பார்க்கும் பொழுது சூரியனுக்கு புதனுடன் இணைந்த இணைவு பெற்றிருந்தாலும் உற்ற நண்பர், அதே போல் செவ்வாயுடன் இணைவு பெற்று குருவின் தொடர்பும் இருக்கும் பட்சத்தில் பூமி மன யோகமும், அதே போல் புதனுடன் இணைவு பெற்றால் தாய்மாமன் உறவு மூலியமாகவும் இங்கே உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். அடுத்ததாக செவ்வாய் தசை நாலுக்கும், அதாவது அதே போல் நாலு மற்றும் ஒன்பது கூடிய இந்த செவ்வாய் தசை அமைப்புகள் பார்க்கும் பொழுது ஏழு வருடம், இந்த ஏழு வருடமும் நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தில் இங்கே செவ்வாய் அமர்வதை விட முக்கால் பாவரான இந்த செவ்வாய் இங்கே மேசத்தில் அமர்வதை விட நான்காம் இடத்தில் இங்கே ஆட்சி பலம் பெற்று விருச்சிகத்தில் அமர்வது ஒரு வகையில் சிறப்பு என்றாலும் கூட இவர் வலுவு பெற்று அமர்வதை விட இங்கே நட்பு நிலைமையில் அமர்ந்து இங்கே எட்டாம் இடத்தில் அமர்ந்தாலும் கூட மீனத்தில் இங்கே நட்பு வலு பெற்று அமர்வார். அதனால் எட்டாம் இடத்தில் அமர்வது தோஷம் என்றாலும் கூட எட்டாம் இடத்தில் அமரக்கூடிய செவ்வாயினால் வண்டி வாகனம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பாக்கியம் இது போன்ற அமைப்புகளில் தெய்வ செலவினங்கள் இது போன்ற அமைப்புகளில் நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடிய அமைப்பில் இங்கே அமர்வார். அதே போல் இங்கே ஐந்தாம் இடத்தில் அமரக்கூடிய செவ்வாயினாலும் கூட சில வகையில் நன்மை, அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வண்டி வாகன சேர்க்கை இது போன்ற அமைப்புகள், பூர்வம் புண்ணியம் இது போன்ற அமைப்புகளை திற தடங்கள், புத்திர இது போன்ற அமைப்புகள் இதன் மூலயமாக சில யோக அமைப்பையும் தருவார். அதே போல் இங்கே பதினொன்றாம் இடத்தில் உங்களுடைய லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் அமரக்கூடிய செவ்வாயினாலும் கூட சில லாபகரமான சில விஷயங்கள் இருக்கும். ஒன்பதுக்கு மூன்றாம் இடத்திற்கு பதினோராம் இடத்தில் அமர்றார். அதனால் உங்களுடைய தந்தை வழியின் மூலியமாகவும் சொத்து அமைப்புகள் மூலியமாக நல்ல லாப உயர்வு கிடைக்கும். அதே போல் இங்கே பன்னெண்டாம் பாவாதிபதியான சந்திரன் பத்தாம் இடத்தில் உச்ச பலம் பெறுவார்.
அதனால் இந்த பத்தாம் இடத்தில் அமரக்கூடிய சந்திரனால் சுக்கிரன் அமைப்பை பொறுத்து வெளிநாடு வெளிமாநிலங்களில் தொழில் வேலை அமைப்புகள் சிறப்பாக உங்களுக்கு அமையக்கூடும். அதனால் இந்த சந்திர தசையானது கூட நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு வளர்ப்பிறை அமைப்புகள் இருந்து, அதே போல் சூரியன் சந்திரன் வளர்ப்பிறை அமைப்பில் இருந்து பார்வை செய்யும் பொழுது நல்ல உயர்குடி பிறப்புகள், அரசியல் மந்திரிகள் இது போன்ற அமைப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த குருவின் இணைவும் சிறப்பான ஒரு நன்மைகள் உண்டாகும். உங்களுக்கு எதிரின்னு பார்க்கும்போது சனி பகவான், ராகு இது போன்ற எதிரிகளுடைய தசை அமைப்புகள் இல்லாமல் இவர்களுடைய இயற்கை சுபர்களான சுக்கிர தசை கூட இந்த சூரியனின் இணைவு பெற்றிருந்தால் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சில நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடும். அதே போல் சிம்ம லக்னமாகி மூன்றாம் இடத்தில் இங்கே அமரும் பட்சத்தில் சிர லக்னாதிபதியிற்கு மூன்று கூடியவர் மாரகாதிபதியாக வர்றதுனால இவர் வலுப்பெற்று அமர்வதும் அவ்வளவு சிறப்பில்லை. இருந்தாலும் கூட இவர் உச்ச பலம் பெற்று எட்டாம் இடத்தில் அமர்ந்து வலுப்பெற்று அமர்வது சிறப்பில்லை என்றாலும் எட்டாம் இடத்தில் அமரக்கூடிய பட்சத்தில் இரண்டாம் இடத்தை பார்ப்பார். அதனால் குடும்பம் வருமானம் போன்ற வகையில் சிறப்பான ஒரு நன்மைகள் இருக்கக்கூடும். சுக்கிரன் இங்கே வந்து பார்க்கும் பொழுது பதினொன்றாம் இடத்தில் அமரும் பட்சத்தில் இங்கே நட்பு வலு பெறுவார். அதனால் மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் வேலையை பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து சகோதர வகைகளிலும் தொழில் அமைப்புகளில் நல்ல முன்னேற்றத்தை தருவார். சுக்கிரன் எதிர்த்தன்மையான ஒரு அமைப்பை உடைய கிரகம் என்றாலும் கூட சிம்மத்திற்கு இவர் பதினொன்றாம் இடத்தில் அமரக்கூடிய வகைகளையும் கூட சிறப்பான அமைப்பு. அதே போல் இரண்டாம் இடத்தில் அமரக்கூடிய ஒரு அமைப்பிலும் லக்னத்திலே அமர்ந்தாலும் கூட ஒரு குடும்பம் வருமானம் சம்மந்தப்பட்ட நல்ல ஒரு அமைப்புகள் இருக்கும். அதே போல் லக்னத்தில் அமரும் பட்சத்தில் இவர் வந்து கொஞ்சம் சுவாரிசம் கலந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் என்பதனால் இங்கே நெருப்பு கிரக லக்னமான சிம்மத்தில் சுக்கிரன் அமர்வது என்பது ஒரு அக்னி ஒரு நெருப்பில் வந்து ஒரு குளிர்ச்சியான தண்ணீரை ஊற்றுவதை போல இவர் கொஞ்சம் இவருடைய கோபம் கொஞ்சம் தனித்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஒரு தரக்கூடிய ஒரு அமைப்பை தரும் சுக்கிரன் இங்கே அமர்வதனால் முயற்சிகள் மற்றும் தொழில் அமைப்புகளில் சாதித்து காட்டக்கூடியவராகவும் இங்கே சுக்கிரன் இங்கே பகைத்தன்மை அடைந்தாலும் கூட ஏதோ ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பையும் இங்கே தரும். இது போன்ற பதிவுகளுக்கு எனது சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக இது போன்ற பதிவில் சந்திப்போம் நண்பர்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.